ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மிருதுபாத நாயகம்பிகா சமேத அக்னிபுரீஸ்வர சுவாமி திருக்கோவில், பொங்கு சனி பகவான் திருக்கோவில், திருக்கொள்ளிக்காடு. இந்த ஊரில் சுவாமி பேர் அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் மிருதுபாத நாயகி. கொல்லிக்காடார் பஞ்சுனும் மெல்லடியால், நெருப்பும் பஞ்சு ஒன்றா இருக்கிறதா வரலாறு. சூரிய பகவான் கல்யாணமாகி சூரிய பகவானோட வெப்பத்தை உஷாதேவியால் தாங்க முடியலங்கிறதுனால சாயாதேவியை மறுமணம் பண்ணி வைக்கிறா. அவளாலையும் தாங்க முடியல. இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி பாப விமோச்சனம் கிடைக்கிறது. உஷாதேவிக்கு யமனும் சாயாதேவிக்கு சனி பகவானும் பிறக்கிறா. யமனுக்கு அழிக்கக்கூடிய தொழிலாயிருந்தாலும் தர்மராஜன்கிற பட்டம். சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். ஒரு ஜென்மத்தில் பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனாக புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா, தோஷங்கிறா. அது பொறுக்காமல் சனி பகவான் இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி வர வாங்கிட்டு சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம். கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்த முருகஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தரிசனம் பண்ணால் கோலது துயர் தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைப்பார். சாதாரணமாக தரிசனம் பண்ணால் ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, புகழ் ஓங்குறதா வரலாறு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தசரதர் தரிசனம் பண்ணி பாவ விமோச்சனம் கிடைச்சதுனால கோவிலை சுற்றி ராஜமான்யம் கொடுத்ததா வரலாறு. பிற்காலத்தில் முதலாம் குலோத்துங்கன் சோழர் காலத்தில் செங்கல் கோவிலை கருங்கல் கோவிலாக மாற்றினதா வரலாறு. சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சம்பந்தர் பாடலில் சொல்லும்போது சொல்லுவார், மத்தமும் மன்னியும் மலிந்த சென்னிமேல் கொத்தலர் கொன்றையர் கொல்லிக்காடர் என்பார். மத்தம் ஊமத்தம்பு வந்து சாதாரண ஊமத்தம்பு வந்து எங்கேயும் சேர்த்துக்கிறது கிடையாது. இந்த ஊரில் சிறப்பாக சொல்கிறார். ஏன்னு கேட்டால் கைலாயத்தில் சுவாமி அம்பாள் நடனத்தை தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் பார்க்குறாளாம், பேபிசாசுகள் பூதகணங்கள் பார்க்க முடியலையாம். இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி கேட்கும்போது சுவாமி மனம் இறங்கி இந்த ஊரில் பெரிய நடனமாறாராம். பேய்களோடு ஆடினார் மாநடனம்பார். பேய்களோட பெரிய நடனமாறாராம். பேய் பிசாசுகள் சத்தியவாக்கு கொடுக்கறது. இங்கே வந்து தரிசனம் பண்ணினால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுகளுக்கு விருப்பமான ஊமத்தும்போ பகவான் ஏற்றுக்கிறாராம். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் பில்லு சூன்யம் கிரகதோஷம் சித்த பிரம்ம செய்வனம் இதெல்லாம் இருக்காதும்பா. அடுத்தது வன்னி மரம். பொதுவாகவே குபேர பூஜைக்கு அருகதியான பத்திரம் வன்னி பத்திரம். குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் பகவான். குபேர சம்பத்து லட்சுமி கடாட்சம் ரெண்டு ரெண்டு விதமாக சொல்லுவாள். லட்சுமி கடாட்சங்கிறது கூடும் குறையும். குபேர சம்பத்துங்கிறது நிரந்தரமாக ஏழு தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வங்கள் புகழ் எல்லாமே குபேர சம்பத்து. அதை அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பகவான். அதுக்கு உகந்த பத்திரம் வன்னி பத்திரம். அதுதான் இந்த ஊரில் பிரதான ஸ்தல விருட்சம். அடுத்தது கொப்ப கொன்னப்பூ, மாப்பிள்ளை கொன்ன சரக்கொன்னம்பா. பிஞ்சு பூ காயிலையெல்லாம் ஒரே கொத்தில் இருக்கும். சுவாமி நெருப்பு, அம்பாள் பஞ்சு.
எப்படி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காலோ அதே மாதிரி இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் குடும்பத்தில் ஸ்தாபனத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்கிறது வரலாறு. அதுமாரி இந்த ஊரில் பிரம்மா, விஷ்ணு, ராவணன், ஹரிச்சந்திரன், தாருகாவன ரிஷிகள், சூரிய பகவான், உஷாதேவி, சாயாதேவி எல்லாருமே சிவபூஜை பண்ணி பேரு பெற்றிருக்கா. குறிப்பாக சனி பகவான் சிவபூஜை பண்ணி ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனியாக இருக்கார். அதுமாரி அஷ்ட திக்பாலகர்கள் அக்னிங்கிற திக்குக்கு பதவி கொடுத்ததா வரலாறு. அதனால் இந்த ஊரில் வந்து சனி பகவான் ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். அதான் சிறப்பு.